YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நம்ம மன்னார்குடியிலேருந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ கரெக்டாக வந்து மன்னார்குடியிலேருந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர்ஸ் வந்து திருவாரூர் வரும். ஸோ இதையுமே நம்ம ஒரே வீடியோவாக போட முடியாது, நான் ஸ்ப்ளிட் பண்ணியே போடுறேன் வீடியோஸை. இப்போ டெல்டா சொந்தவங்க ரொம்ப பேர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி திருவாரூர் வரைக்கும் தான் இப்போ போக போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணி பார்ப்போம். இது வரைக்கும் கொஞ்சம் குண்டும் குழியுமா ஓரளவு ஆவரேஜாக தான் இருக்குது. குட்டுன்னு சொல்ல முடியாது, பேடுன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி தான் வந்து இருந்தது. ஆனால் மொக்கம் நிறையா இருக்குது பாருங்கள். டெல்டா சொன்னதுக்கு நம்ம எப்பயும் வைக்கிற ஒரே வேண்டுகோள் தான், தயவு செஞ்சு டூ வீலர் ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. ஹெல்மெட் போடாமல் டூ வீலர் ஓட்டாதீங்க சொந்தங்களே. அதுதான் சேஃப்டி, நம்மளுக்கும் சேஃப்டி, ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கும் அதுதான் சேஃப்டி. நீங்கள் ஆப்போசிட்டில் வர்றவங்களும் கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, இவ்வளோ நாளாக வந்து வெயிலாக அடிச்சிட்டு இருந்தது. ப நைட்டில் ஃபுல்லாக பனி, கடுமையான பனியாக இருக்கும். பகலில் ஃபுல்லாக கடுமையான வெயிலாக இருக்கும். அப்படி தான் இருந்தது. இன்றைக்கி என்னன்னு தெரில, கொஞ்சம் வெயிலோட அந்த அளவு கொஞ்சம் குறைஞ்சி இன்றைக்கி மேகம் வந்து வா மேகமூட்டமாகவே இருக்குது. வானம் ஃபுல்லாக மூடியே இருக்குது, வெயிலே இல்லை. ஏன்னு தெரியல. ஹெல்மெட் வச்சுருக்காங்க, ஆனால் ஹெல்மெட் போடல. தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு போங்க எல்லோரும்.
பார்த்தீங்கன்னா நாலாநல்லூர்னு ஒரு ஊர் போட்டிருக்கு. எனக்குள்ள ஒரு கோவில் வேறு, சின்ன கோவிலாக இருக்குது. ஸோ நாகப்பட்டினம் போகிற பஸ்ஸு இது. ஆப்போசிட்டில் போகிறது நாகப்பட்டினம் போகக்கூடிய ஒரு பஸ்ஸு. நம்ம சைடு போவோமா, வெயிட் பண்ணுவோம். முக்கங்க எம்மாடியா ஸ்டாப்பா? Correct, stop. இந்த மாதிரி பஸ்ஸில் போகும்போது பஸ்ஸு ஓட்டுற நண்பர்களுக்கு ஒரு கோரிக்கை மட்டும். ஸோ இந்த மாதிரி பஸ்ஸை ஸ்டார்ட் சாரி பஸ்ஸை வந்து நிப்பாட்ட போகிறீங்க அப்படின்னா ஒரு இண்டிகேட்டர் போட்டு நிப்பாட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் பின்னாடி வர்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து விபத்துகள் நிறையா தடுக்கணும். என்ன எப்படி இருக்குது முக்கம், இப்போ பாருங்க, அங்கிட்டும் முக்கம் தான் இருக்குது. இந்த ரோடு ஃபுல்லாகவே சரியான முக்கம் இருக்கும் போலங்க ஃபுல்லாக. மறுபடியும் முக்கமாக. இந்த பக்கம் விவசாயம்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. மகளிர் கல்லூரி பேருந்து முன்னாடி போகிறது. எஸ்டிஇடி உமன்ஸ் காலேஜ் மன்னார்குடியாம். ஏகேஜிஎன் ஏகேஜிஎன்னா புதுக்கோட்டை வண்டியில், புதுக்கோட்டை பஸ்ஸு இங்கே டூர் எங்கேயோ போயிட்டு வராங்க போல்ருக்கு. சைடு ஏறிடுவோம். இதுமாரி ஏறிட்டு இறங்கும்போது சைடு கண்ணாடி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம எப்பயும் சொல்கிற ஒரு விஷயந்தான் எதுவுமே. இங்கேயுமே ஆடு ஃபுல்லாக இருக்குங்க. ஆட்டிலே தான் சாரி ஆடு வந்து ரோட்டிலே தான் நிற்கிது. Speed breaker. Delta சொந்தங்களே, வீடியோ ஓகே கரெக்டாக தான் வந்துகிட்ருக்கு. நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவோம்.
இந்த ரோடை பொறுத்தவரை முக்கம் நிறையா இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்குது முக்கம். ஸோ இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் பார்த்து சேஃபாக ட்ராவல் பண்ணுங்கள். இப்போ திருவாரூர் டு மன்னார்குடி போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு ரோடு தான். மன்னார்குடி டு திருவாரூர் போகிறதுக்கும் இந்த ரோடு தான் பிரதான சாலையாக இருக்குது. ஸோ அப்படி இருக்க இடத்துல இவ்வளோ முக்கங்கள் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் வண்டி ஓட்டும்போது. அதனால் பார்த்து ஓட்டுங்க. அழகாக இருக்குது இந்த ஏரி, இது ஆறு. ஃபுல்லாக ரோடும் டேமேஜுடுங்க, நிறையா ரோடு டேமேஜாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதா இந்த ரோடெலாம்? ஆற்றக்கரை தான் இது. இது ஒரு பிரதான சாலையாக இருக்கும்போது கோரையாறு, இந்த ஊர் பேர் வந்து கோரையாறுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மன்னார்குடி டு திருவாரூருக்கு ஒரு பிரதான சாலையாக இருக்கும்போது ஏன் இது வந்து ரோடு ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது, ஏன் இவ்வளோ மோசமாக வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த ஏரியா பேர் கோரையாறு. ஸோ இது ஒரு சின்ன கடத்தெருவாக தான் இருக்குது. டெல்டா சொந்தங்கள் ரொம்ப பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எம்மாடி ஒன்றுமே சொல்ல முடியலங்க, ஃபுல்லாக ஒரே டேமேஜாக இருக்குது. சரி ஓகே, டெல்டா சொந்தங்கள் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரொம்ப பேர் பார்த்துட்ருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடக்கூடிய எவ்ரி வீடியோஸ்க்கு லைக் போட்டிங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை மறக்காமல் பண்ணிடுங்க டெல்டா சொந்தங்களே. உங்களை நம்பி தான், டெல்டா சொந்தங்களை நம்பி தான் நான் வந்து இந்த ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ டெல்டாவோட ரோடு ரோட்ஸ் எல்லாத்துலேயுமே ட்ராவல் பண்ணுறேன். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ட்ராவல் பண்ணிட்டு நம்ம ரோட்ஸை பற்றி ஃபுல்லாக போடுறேன். அதேமாரி மன்னிக்கவும், ஒரு சில ஹெல்த் இஷ்யூனால தான் அப்படி இடையில இடையில பேச பேச முடியுதில்ல. கோல்டு தான், வேறு என்ன உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு, கோல்டு ப்ராப்ளமாக இருக்குது இந்த பனி சீசன் அப்படின்றனால. ரோடு ஃபுல்லாக டேமேஜுங்க, ஓட்டவே முடியல. பேசிக்கிட்டே ஓட்டுறதுனா ரொம்ப கஷ்டம் வண்டியை. இதில் ஆடு மாடு வேறு ரோட்டில் நிற்கிறாங்க, நிற்கிது.
லட்சுமாங்குடி வந்துட்டோம் நம்ம. ஸோ திருவாரூருக்கும் மன்னார்குடிக்கும் இடைப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியா தான் பார்த்திங்கன்னா இந்த லட்சுமாங்குடி. லட்சுமாங்குடி இங்கே பாருங்கள் எப்படிலாம் வர்றாங்க பாருங்க. ச்சே, இப்படியெல்லாம் ஏன் தான் அப்படி திரும்புகிறாங்கன்னு தெரில. வண்டி வருது, கொஞ்சம் நின்று வர வேண்டியதுதானே. இந்த ரோடு வேறு ரொம்ப மோசம். மாட்டிக்கிட்டோம், இந்த பஸ்ஸுக்கு பின்னாடியே தான் மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரில இந்த பஸ்ஸு பின்னாடியே. இந்த பக்கம் கொடராச்சேரி பாலத்தை தாண்டினோம் அப்படின்னா அது வந்து கூத்தாநல்லூராக இருக்கும்னு நினைக்கிறேன். கர்நாடகாவோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வண்டி ஒன்று போயிட்டுருக்கு முன்னாடி. ஏதோ டூர் வந்திருப்பாங்க போட்டிருக்கு இந்த ஏரியா பக்கம். கூத்தாநல்லூரும் ரொம்ப மோசங்க ரோடு. ஆனால் ரொம்ப நேரவாக இருக்குது. கூத்தாநல்லூர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடத்தருவே ரொம்ப நேரவாக இருக்குது. ஸோ கூத்தாநல்லூர் காவல் நிலையம். நீங்கள்.